கழகத்தின் துணை ஒருங்கிணைப்பாளரும் சட்டமன்றத்தில் தனி ஒருவராக ஐயா அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த வழக்கறிஞர் மனோஜ் பாண்டியன் அன்னார் அவர்களை சிறப்புரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமை மீட்பு குழுவினுடைய கூட்டத்தினுடைய தலைவர் இந்த கூட்டத்தை சிறப்பான முறையில் நடத்தி தென் மாவட்டத்தில் மட்டுமல்ல எல்லா மாவட்டங்களிலும் தொண்டர்கள் அண்ணன் OPS பின்னால் தான் இருக்கின்றார்கள் என்பதை எடுத்துரைக்கும் வகையில் இந்த கூட்டத்தை நடத்தியிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் கோவிந்தராஜ் அவர்களே, எனக்கு பின்னாலே உரையாற்றவிருக்கும் சோழமண்டல தளபதி, ஒரத்தநாடு சட்டமன்ற உறுப்பினர், கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் அவர்களுக்கு பக்கபலமாக விளங்கிக் கொண்டிருக்கும் அண்ணன் ஆர் வைத்திலிங்கம் அவர்களே, இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளர் அண்ணன் வெள்ளமண்டி நடராஜன் அவர்களே, மாவட்ட கழக செயலாளர்கள் திரு பழனிசாமி அவர்களே, நாமக்கல் மாவட்ட செயலாளர் பழனிசாமி அவர்களே, சென்னை மாவட்ட செயலாளர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, மற்றும் காலத்தின் அருமை கருதி இறுதியாக நம்மிடம் பேச வருகை தந்திருக்கின்ற தொண்டர்களின் காவலன் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் OPS அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் கழகத்துடைய நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துவிட்டு ஒரு சில கருத்துக்களை தெரிவித்துவிட்டு விடைபெறலாம் என்று எண்ணுகின்றேன். இங்கே மேடையில் வந்து இந்த பத்திரிகை கொடுத்தார்கள். இந்த பத்திரிகை என்பது புரட்சி தொண்டர் நம்முடைய கழகத்தினுடைய பத்திரிகை. இந்த பத்திரிகை கொடுத்த போது உங்களிடம் ஒரு செய்தியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த பத்திரிகை ஆரம்பிக்கும் பொழுது நம்முடைய அண்ணன் OPS சென்று இதற்கு என்ன பெயர் வைக்க வேண்டும் என்று சொன்னபோது அவர் சொன்னது, எனக்கு பின்னால் இருப்பவர்கள் தூய தொண்டர்கள், ஆகவே இந்த பத்திரிகைக்கு புரட்சி தொண்டர் என்று பெயர் வைக்க வேண்டும் என்று வைத்தவர் தான் அண்ணன் OPS என்பதை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். 2000 பேர் அங்கே பொதுக்குழுவை கூட்டினாலும் கொள்கை பிடிப்போடு எந்த சூழலிலும் உங்களிடமிருந்து நாங்கள் விலக மாட்டோம். அண்ணன் ஓபிஎஸ் அவருடைய தர்ம யுத்தத்திற்கு தான் ஆதரவாக இருப்போம் என்று சொல்லி கிருஷ்ணகிரியில் கூடியிருக்கும் இந்த பெருமக்கள் அனைவரையும் நாங்கள் நன்றி கடன் போற்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். காரணம், எவர் எங்கு சென்றாலும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களே, உங்களுடைய செயல் வீரர்கள் நாங்கள் இருக்கின்றோம். ஒரு பாட்டில் வீசினால் 1000 பாட்டில் வீசக்கூடிய தொண்டர்கள் அண்ணன் ஓபிஎஸ் இருக்கின்றார்கள் என்று சொல்லி காட்டக்கூடிய சூழ்நிலை தான் இந்த கூட்டம். தென் மாவட்டங்களில் உள்ள கூட்டத்திற்கு சென்றோம், ஆயிரக்கணக்கான தொண்டர்கள். கொங்கு மண்டலத்திற்கு சென்றோம், ஆயிரக்கணக்கான தொண்டர்கள். இன்று கிருஷ்ணகிரி மண்ணுக்கு வந்திருக்கின்றோம். இங்கே பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இந்த கழகம் அண்ணன் ஓபிஎஸ் தான் இருக்கின்றது என்பதை எடுத்து காட்டும் வகையில் இந்த கூட்டம் அமைந்திருக்கின்றது. எனக்கு முன்னாலே பேசிய அண்ணன் கோவிந்தராஜ் அவர்கள் துரோகத்தை பற்றி சொன்னார்கள். நான் ஒன்றை மட்டும் சொல்லுகின்றேன், சிந்தித்து பாருங்கள். ஒருவர் துரோகம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஏன் நம்பிக்கை துரோகி என்று சொல்கின்றோம்? ஒருவருடைய நம்பிக்கையை பெற்று அனுபவித்து அதற்கு பின்னால் துரோகம் செய்பவர்கள் தான் நம்பிக்கை துரோகி. அப்படி அண்ணன் பட்ட நம்பிக்கை துரோகம் என்பது எண்ணில் அடங்காதவை. எடப்பாடி பழனிசாமியிலிருந்து பட்டியல் போட்டுக் கொண்டே போகலாம். இவருடைய நம்பிக்கையை பெற்று இவருக்கு துரோகம் செய்திருக்கின்றார்கள். ஆனால் துரோகம் செய்தவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை, வரலாறு இல்லை. அவர்களுக்கு அரசியலில் கண்டிப்பாக அழிவு உண்டு என்பதை தெரிவித்து நாம் உங்கள் அனைவரிடம் நான் தெரிவிப்பதெல்லாம், இன்று புரட்சி பயணத்தை யாருக்காக அண்ணன் அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள்? புரட்சி தலைவர் அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு தொண்டர் கூட தலைவராகலாம் என்ற சட்ட விதியை வைத்தார்கள். அந்த வகையில் தான் கழகத்துடைய ஒருங்கிணைப்பாளராக, கழக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சராக அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நம் முன்னே இருக்கின்றார்கள். அண்ணனுடைய கொள்கை, அண்ணன் எடுத்திருக்கின்ற தர்ம யுத்தத்தினுடைய நோக்கம் என்பது எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் கீழே இருக்கும் ஒரு தொண்டன் தான் கழகத்தினுடைய தலைவராக வர வேண்டும். கீழே இருக்கும் ஒரு தொண்டன் தான் அண்ணன் போல தமிழ்நாடு முதலமைச்சராக வர வேண்டும் என்ற அந்த உயரிய கொள்கைக்காக தான் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நான் கூட பார்த்தேன், எல்லா இடங்களிலும் இருக்கின்றது. கிருஷ்ணகிரி எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் என்பது ஒருவரை தவிர மீதி அனைவரும் அண்ணன் ஓபிஎஸ் தான் இருக்கின்றது என்பதை நேரடியாக இங்கே பார்க்க முடிகின்றது என்பதை தெரிவித்து, இந்த புரட்சி பயணத்தை அண்ணன் அவர்களுக்கு தோளோடு தோள் கொடுத்து எதையும் எதிர்பார்க்காமல் வருகின்ற உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து, நாளைய தமிழகம் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள், அரசியலில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் படிப்படியாக இன்று அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் வாளை எடுத்து விட்டார். இந்த வாள் வெட்டாமல் விடாது அவர்களை சீரழித்து விடும் என்பதையும் தெரிவித்து, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணன் கோவிந்தராஜிடமும் நம்முடைய கழக நிர்வாகிகளிடம் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், கீழே இருக்கும் நிர்வாகிகள் வரை பூத் கமிட்டி வரை நாம் அமைத்தால் நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி அமையும் பொழுது அதிகமான நம்முடைய தமிழகத்தில் உள்ள 40 தொகுதிகளில் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும் என்பதை தெரிவித்து, மீண்டும் 2026ஆம் ஆண்டு தமிழகத்துடைய முதலமைச்சராக அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தான் வருவார்கள் என்பதை தெரிவித்து நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.